ரீசெண்ட் டேஸில் எங்கள் மூணு பேர்த்துக்கும் இந்த பூந்தி வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைக்கு எப்போ போனாலுமே ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு வருவோம். அதை மூணு பேர் சண்டை போட்டுட்டு தான் சாப்பிட்றது. சரி, இன்னைக்கு கொஞ்சமாக பூந்தி வந்து ரெடி பண்ணி பார்க்கலாம். சிம்பிளாக தான் இருந்துச்சு. ரெண்டு கப் அளவு கடலை மாவு, ஒரு பிஞ்ச் சோடா உப்பு, கொஞ்சமாக சால்ட்டு, லைட்டாக ஃபுட் கலர் எல்லோ கலர் சேர்த்துட்டு இந்த மாதிரி தோசை மாவு அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், கட்டி எதுவும் இல்லாமல். ஒரு சைடு அடுப்பில் எண்ணெயை காய வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து ரெண்டு கப் அளவு சுகர் சேர்த்து ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு. என்கிட்ட பூந்தி பொரிக்கிற கரண்டி இல்லை, இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிற கரண்டியில் தான் ஊற்றி எடுத்தேன். இதுவே சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த அளவுக்கு வரும்னு நான் நினைக்கல. எல்லாத்தையுமே இதே மாதிரி பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா சுகர் சிரப்பும் ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்த பூந்தியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்குது. டைம் ஆக ஆக வந்து நல்லா இறுகி வந்துருச்சு.
ஃபைனலாக
நெய்யில் முந்திரி பருப்பு ரெண்டு கிராம் வாசத்துக்காண்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா சூப்பராக பூந்தி ரெடி ஆயிரும். ஊர்லேருந்து கொண்டு வந்த முறுக்கு மாவுலேயே கொஞ்சமாக முறுக்கும் போட்டு வச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸையே வச்சு ஓட்டிடலாம்.
ஒரு நாலு நாள்.